இலையை சாப்பிடக்கூடிய அந்த புழு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு மரவள்ளி நட்டுக்கிட்டு மரவள்ளிக்கு இடையில ஊடு பயிராக, அதாவது இன்டர்கிராப்பிங் முறையில் சேப்பு தண்டு கீரை விதை போட்டு அதை எப்படி பராமரிக்கிறது, எப்போ உரம் போடுறது, முழுசாக, அதாவது மரவள்ளி பிடுங்குறதுக்கு முன்னாடியே நம்ம 2 மாதத்துலேயே அதிக லாபம் அடையலாம்ங்கிறத முழுசாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நான் இப்போ மரவள்ளிக்கு இடையில கீரை விதை போட போகிறேன். நான் வந்து இந்த மரவள்ளிக்கு தோளில் சுமந்து கொண்டு தண்ணி ஊற்றி முளைக்க வச்சது. இல்லைன்னா நல்லா ஈரப்பதம் உண்டுன்னா நமக்கு மரவள்ளி இந்த வெட்டி நடக்கூடிய அன்னைக்கே இடையில கீரை விதை போடலாம். விதை போடும்போது பாருங்கள், இந்த இடைப்பகுதி ஒவ்வொரு லைனாக போட்டு போவோம். கொஞ்சமாக போட்டால் போதும், அதிகமாக போட வேணாம். ஒவ்வொரு இடைக்கு ஒரு 5-10 விதை விழுந்தால் போதும். இந்த ஓரத்துலேயும் போடலாம். கீரை விதை போட்டாச்சு. இனி நான் இடையில அந்த சாணி பவுடராக இருக்கிறது ரொம்ப நல்லது. சாணி போட்டாச்சு. இப்போது தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த ஓடையில் தான் தண்ணி கிடக்கு. இந்த எடை கணக்கு பண்ணி ஊற்றுங்க. ஒரு பக்கம் ஊற்றியாச்சு. இனி ஆப்போசிட் சைடாக ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி 2-3 மணி நேரம் தாண்டி கண்டிப்பாக டஸ்ட்டு போட்டு விடுங்க, எறும்பு பிறக்காமல் இருக்கிறதுக்காக. இந்த பார்டரில் இப்படி கொஞ்சம் அதிகமாக போடுங்க. டஸ்ட்டு போடும் அலர்ஜி உள்ளவங்க மாஸ்க் வச்சுக்கோங்க. இப்படி போட்டு இடையில கொஞ்சம் போட்டு விடுங்க. காலையில் விதை போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு பொடி போட்டாச்சுன்னா அப்புறமா சாயங்காலம் தண்ணி ஊற்ற வேணாம், மறுநாளைக்கு ஊற்றுங்க. பாருங்கள், கீரை முளைச்சிருச்சு. ரெண்டு ரெண்டு இலை விரிஞ்சு வளர ஆரம்பிச்சு பாருங்கள். கீரை பாருங்கள், மீண்டும் நல்லா வளர ஆரம்பிச்சு பாருங்கள். கீரை அடுத்த ஸ்டேஜ் பாருங்கள், புழு விழுத ஆரம்பிச்சு பாருங்கள். நான் லைட்டாக பூச்சி மருந்து தெளிக்கிறேன்.
1 மில்லி 1.5 மில்லி அளவுக்கு எடுத்தால் போதும். பூச்சி மருந்து தெளிக்கும்போது அலர்ஜி உள்ளவங்க மாஸ்க் வச்சுங்க, ஹேண்ட் க்ளோஸ் போடுங்க. கீரை பாருங்கள், மீண்டும் வளர ஆரம்பிச்சு. நான் இப்போ இதுக்கு முத உரம் போட போகிறேன். அதுக்கு முன்னாடி களைகள் கிடந்தால் கொஞ்சம் களைகளை பிடிங்க. கீரை பொறுத்த வரைக்கும் நல்ல கஷ்டமான வேலை களை கொடுக்கறது தான். ஆனால் இப்போ இந்த தோட்டத்தில் வந்து களை ரொம்ப கம்மியாக இருக்குது. களை எடுத்து பாருங்கள். நான் இப்போ பாக்டம்பாஸ் உரம் போட போகிறேன் கொஞ்சமாக. நீங்களே பாருங்கள், ஒரு இடைக்கு ஒரு 15-20 பரல் விழுந்தால் போதும். பாருங்கள், ரசாயன உரம் போட்டாச்சு. அதுக்கு மேலே சாணி உரம் போடுறேன். சரிவான இடத்துலையும் கீரை முளைச்சி நிற்கி. அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, அங்கங்கே ஒரு சிறிய குத்து குத்தி ஒரு 10 பரல் எடுத்து போட்டு விடுங்க. உரம் போட்டாச்சு. அதுக்கு மேலே சாணி போட்டேன். அதுக்கு கண்டிப்பாக தண்ணி ஊற்றுங்க. இன்றைக்கும் நாளை காலையிலையும் கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். இந்த ஓர பகுதியிலையும் ஊற்றி விடுங்க. அடுத்த ஸ்டேஜை பாருங்கள். பாருங்கள், கீரையோட அடுத்த வளர்ச்சி பருவத்தை பாருங்கள். கூடவே மரவள்ளியும் வளர ஆரம்பிச்சு பாருங்கள். இதை பாருங்கள், கீரை கொஞ்சம் உயரமாக வளர ஆரம்பிச்சு. நான் இப்போ இதுக்கு இனி ரெண்டாவது உரம் போட போகிறேன் பாருங்கள். பாக்டம்பாஸ் உரம் தான் போடுறேன். அதுவும் கொஞ்சமாக. நான் ஒரு பிடி உரம் எடுத்து எவ்வளோ தூரத்துக்கு போடுறேன்னு பாருங்கள், எவ்வளோ தை நிற்கிது. ஆனால் விதை கொஞ்சம் அதிகமாக போட்டுருக்கேன், கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இந்த அளவுக்கு விதை போட வேண்டிய தேவையில்லை. இனி இந்த ரெண்டாவது உரத்துக்கும் நான் சாணி போடுறேன். இந்த ரசாயன உரம் போட்டு மேலே சாணி பவுடர் போட பார்த்தீங்க, அந்த ரசாயன உரமும் சாணி உரம் இதோட கொண்டையில் இருக்குது. அது போகிறதுக்காக ஒரு மரக்கிளை எடுங்க. நான் இப்போ தென்னை ஓலையை எடுத்துருக்கிறேன், தட்டி விட்டுருங்க.
முத உரம் போட்டு களை எடுக்கும்போது ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லலை, அதை இப்போ சொல்ல போகிறேன். அது என்னென்னா, களை எடுக்கும்போது இந்த மரவள்ளியோட ரெண்டு கிளைகளை வரும் பாருங்க. ரெண்டு தின்னாலும் சரி, மூணு தின்னாலும், எத்தனை தின்னாலும் ஒரே ஒரு கொப்பு மட்டும் விடுங்க, மீதி எல்லாத்தையும் எடுத்துருங்க. உரமும் சாணியும் போட்டேன். மேலே தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். இனி வளர்ந்தாச்சு, நல்லா தெளிவான தண்ணி ஊற்றுங்க. இன்றைக்கி நாளைக்கும் கண்டிப்பாக தண்ணி ஊற்றுங்க. இன்னொன்று கீரையில் முக்கியமான ஒரு விஷயம், நல்ல லாபமான ஒரு செயல், இந்த கீரை வளர்ந்து இலைகளெல்லாம் அதை அடிப்பகுதியை மறைக்க ஆரம்பித்து பாருங்கள், நல்ல நிழல் கொடுக்கும். அதனால் 2 நாள் விட்டு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றினாலும் பிரச்சனை கிடையாது. நல்ல சூடுன்னா டெய்லி ஒரு வாட்டி ஊற்றுங்க, மற்றபடி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக ஊற்றலாம், பிரச்சனை கிடையாது. நான் இந்த ஓரத்தில் நிற்க கீரை பாருங்கள், நான் விரலால் குத்தி உரம் போட்டு பார்த்தீங்க, அதுவும் வளர ஆரம்பித்து பாருங்கள். கீரை இனி ரெண்டு உரம் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றின பார்த்தீங்க, வளர்ந்துருச்சு. இனி ஒரு வாரத்தில் கீரை பிடுங்கலாம் பாருங்கள், அந்த அளவு வளர ஆரம்பிச்சு. ஓடையில் தண்ணி இல்லை, நான் இப்போது தோளில் சுமந்து தண்ணி கொண்டு ஊற்றுறேன். கொஞ்சம் மெதுவாக ஊற்றுங்க. இப்போதான் தண்ணி ஊற்றும்போது கொஞ்சம் சரிஞ்சு கிடக்கிறதெல்லாம் வெயில் வந்த உடனே எல்லாம் நிமிந்துடும். அதை பற்றி கவலையப்பட வேணாம். பாருங்க, அந்த கீரையை தாக்கக்கூடிய அந்த வெட்டு பூச்சி, எங்கள் ஊரில் பிட்டிலம்போம், இதோட தாக்கம் அதை கண்டுபிடிச்சி மட்டும் பூச்சி மருந்து தெளிங்க. மற்றபடி கீரைக்கு பூச்சி மருந்து தெளிக்க வேண்டிய தேவையில்லைன்னா நான் பல வாட்டி பூச்சி மருந்து தெளிக்காமலே கீரை பிடுங்கியிருக்கிறேன். நான் இப்போ கீரை பிடுங்க போகிறேன் பாருங்கள். பெருசு பெருசு பார்த்து நீங்களும் பிடுங்குங்க. கீரை பிடுங்குறேன்னு சொல்லிக்கிட்டு கீரை அப்புறமா அதை விட்டுறாதீங்க. நீங்கள் முன்னாடி மாதிரி 10 நாளைக்கு ஒரு வாட்டி தேவைக்கு பூச்சி மருந்து தெளித்து கொடுங்க. 10 நாளைக்கு ஒரு வாட்டி ரசாயன உரம் போடுங்க, கொஞ்சம் சாணி உரம் போடுங்க. அப்படி 1.5-2 மாதம் கண்டினியூவாக பிடுங்கிக்கிட்டே இருங்க.
கீரை பிடுங்குற பார்த்தீங்க, எவ்வளோ இடத்துல எவ்வளோ பிடுங்க, எவ்வளோ பிடுங்க நிற்கிது, எத்தனை ஆயிரம் ரூபாய்க்கு பிடுங்கலாம் நீங்களே முடிவு பண்ணிங்க. கண்டிப்பாக இந்த முறையை இன்டர்கிராப்பிங் முறையை பின்பற்றுங்கன்னு மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். கீரை முதல்ல கீரை போடுங்க. மரவள்ளி எவ்வளோ வளர்ந்துருந்து இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்கு. ஆனால் இருந்தாலும் கீரையில் எனக்கு எந்த குறைபாடும் இல்லை, நல்லபடியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், இதான் பாருங்கள், நீங்களே பாருங்கள், இந்த மரவள்ளியோட அளவை பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. இப்போது கீரை பிடுங்கிட்டு இருக்கிறேன். இதுக்கெல்லாம் அடுத்து ஒரு உரம் போட போகிறேன். கடலை புண்ணாக்கு, பாக்டம்பாஸ், பொட்டாசு, யூரியா. அந்த டஸ்ட்டாக இருக்கனால இதான் மேலே கூடி அள்ளி போடலை, கீழே தரையை மூட்டு பகுதியிலே பார்த்து போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் கீரை பிடுங்கிட்டு இருந்தாலும் 10 நாளைக்கு ஒரு வாட்டி உரம் கண்டிப்பாக போடுங்க. உரம் போட்டாச்சுன்னா கண்டிப்பாக 2 நாள் தொடர்ந்து தண்ணி ஊற்றுங்க. உண்மையாக சொல்கிறேன், 1.5 மாதமாக கீரை பிடுங்கிட்டு இருக்கிறேன். நீங்களே பாருங்கள் இப்போ எப்படி கீரை வளர்ந்துட்டு வந்துக்கிட்டு இருக்குன்னு. அவ்வளவு லாபம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஊடுபயிர் விவசாயம் செய்யுங்க. பாருங்கள், கீரை நான் பிடுங்கிட்டு இருக்கிறேன். இதுக்கடையில் இப்போ வந்து சிறு புழுக்கள் விழ ஆரம்பிச்சிருச்சு. கீரையில் வந்து ரொம்ப அதிகமாக ஹார்டான புழுக்களோ எதுவும் வராது. வெறும் வெட்டுப்பூச்சி வரும், ஒரு இலை சுருட்டு புழு வரும், இலை சாப்பிடக்கூடிய புழு வரும். இது வந்து ரொம்ப அதிகமான இந்த இலையை சாப்பிட்டுட்டு பாருங்க. அதனால் நீங்கள் இதுக்கு ஹார்டான பூச்சி மருந்து தெளிக்கவே கூடாது. ஒரு 1 மில்லி அளவு பூச்சி மருந்து எடுத்து தெளிங்க. நான் இப்போ பூச்சி மருந்து தெளிக்கிறேன்.
இதை பாருங்கள், அந்த இலையை சாப்பிடக்கூடிய அந்த புழு, இதை கண்டுபிடிச்சி நம்ம பூச்சி மருந்து அது சொன்னல, ஜஸ்ட் லைட்டாக தெளித்து கொடுங்க. இன்னொன்று முக்கியமாக உங்களுக்கு சொல்கிறேன், இந்த கீரைக்கு பிடுங்கிட்டு இருக்கோம், பூச்சி மருந்து தெளிக்கும்போது நம்ம கொஞ்சம் அதிகமாக சின்ன கீரையை கூட பிடுங்குங்க. பிடுங்கிக்கிட்டு பூச்சி மருந்து தெளிங்க. பூச்சி மருந்து தெளிச்சுக்கிட்டு ஒரு 4 நாளைக்கு கீரை பிடுங்கவே கூடாது. அதுக்குள்ளே கீரை அப்போது கீரை வளர்ந்துடும். ஏன்னா பூச்சி மருந்தோட தாக்கம் குறைஞ்சிரும். இன்னொன்று பிடுங்கிக்கிட்டு கண்டிப்பாக நல்லபடியாக கழுவி தான் சந்தைக்கு கொடுத்து அனுப்புங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பார்த்த நல்லுள்ளவங்க அனைவருக்கும் நான் என்னுடைய SeeraSeera2004 channel மூலமாக உங்களுக்கு நன்றி சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் விவசாயியாக இருந்தால் உங்கள் சொந்த பந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்க மரவள்ளி நட்டுக்கிட்டு ஒரு வருஷ காலம் பார்த்துருப்பாங்க. ஒரு வருஷம் கழிஞ்சு தான் அதுலேருந்து பலன் கிடைக்கும். நான் 2 மாதத்தில் எப்படி எவ்வளோ பலன் எடுத்தேன், எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்குன்னு நீங்களே யோசிக்கிங்க. கண்டிப்பாக முடிஞ்சால் ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களும் இந்த மாதிரி பண்ணட்டும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் இது மாதிரி சந்திப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். பாய் பாய்.